சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். azerbaijan விமான விபத்து திடீரென மன்னிப்பு கேட்ட putin. காசாவில் அதிகரிக்கும் Israel இன் அட்டூழியம், கடைசி மருத்துவமனையும் கைப்பற்றியது ராணுவம். Israel உக்கு பறந்து கவுதி ஏவுகணை தடுத்து வீழ்த்திய அமெரிக்க தாட் அமைப்பு. அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட Israel பிரதமர். ரஷ்ய வான்வெளியில் கடந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று azerbaijan ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளான சம்பவத்திற்காக ரஷ்ய அதிபர் vladimir putin azerbaijan அதிபர் இல்ஹாம் அலியேவிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். உக்ரைனின் ஆளில்லா விமானங்கள் பல நகரங்களை தாக்குவதாக கூறப்பட்ட தெற்கு ரஷ்யாவிலிருந்து திசை மாறி கஜகஸ்தானில் உள்ள அக்டாஃப் நகரை நோக்கி சென்றபோது இந்த விபத்து ஏற்பட்டது. குரோஸ்னி நகருக்கு azerbaijan ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான எம்ப்ரேயர் 190 ரக பயணிகள் விமானம் ஐரோப்பிய நாடான அஜர்பைஜானின் தலைநகர் பாகுவில் இருந்து கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி ரஷ்யாவிற்கு சென்று கொண்டிருந்தது. இந்த சூழலில் உக்ரைனின் ஆளில்லா விமானங்கள் பல நகரங்களை தாக்குவதாக கூறப்பட்ட தெற்கு russia பகுதியில் அந்த விமானத்தின் மீது பறவை ஒன்று மோதியதாக சொல்லப்படுகின்றது. இதனால் விமானத்தை அவசரமாக தரையிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் விமானம் உடனடியாக காஸ்பியன் கடலை கடந்து கஜகஸ்தானில் அக்தாஃப் நகருக்கு திரும்பி அங்குள்ள விமான நிலையத்தில் விமானத்தை அவசரமாக தரையிறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதன்படி அக்தாஃப் நகர விமான நிலைய அதிகாரிகளுக்கு இதுகுறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. விமானத்தை அவசரமாக தரையிறக்குவதற்கான அனுமதியை அக்தாஃப் அதிகாரிகள் வழங்கினார்கள். ஆனால் அக்தாஃப் நகர விமான நிலையத்தை அடைவதற்கு முன்பாக விமானம் விமானிகளின் கட்டுப்பாட்டை இழந்ததை அடுத்து விமானத்தை பத்திரமாக தரையிறக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் விமானம் வானிலேயே போராடிய நிலையில் அக்தாஃப் நகர விமான நிலையத்தின் அருகே 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு முன்னதாக உள்ள திறந்தவெளி பகுதியில் விமானத்தை விமானிகள் அவசரமாக தரையிறக்கினார்கள். அப்போது விமானம் திடீரென தரையில் விழுந்து வெடித்து சிதறி தீப்பிடித்தது. இந்த விபத்தில் 2 விமானிகள் உட்பட 38 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். அதே சமயம் 29 பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த நிலையில் russia நடத்திய ஏவுகணை சோதனைதான் விபத்திற்கு காரணம் என்று பாணியில் ஊடகங்கள் சந்தேகம் வெளியிட்டன. இதை மறுத்து russia விமானம் தரையிறங்க முயற்சிக்கும் போது பொதுமக்களின் கட்டமைப்புகளை குறிவைத்து குரோஸ்னி மற்றும் விளாடிகவ்காஸ் நகரங்களில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இதுதான் பிரச்சினைக்கு காரணம் என விளக்கம் அளித்தது. இதனை திட்டவட்டமாக மறுத்த உக்ரைன் சேதமடைந்த ஜெட் விமானத்தை காஸ்பியன் கடலை கடக்க கட்டாயப்படுத்தியது russia தான். பெரும்பாலும் அவர்களின் குற்றத்திற்கான ஆதாரங்களை மறைக்க எங்கள் மீது குற்றம் சாட்டுகிறது என்று உக்ரைன் தெரிவித்தது. இதனிடையே azerbaijan ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதாவது முதற்கட்ட விசாரணையின் தகவலின்படி தொழில்நுட்ப வெளிப்புற குறுக்கீடு மற்றும் வெளிப்புறத்தில் விமானத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பு ஆகியவற்றால் விமானம் விபத்தில் சிக்கியது என்று நேற்று கூறியது. இந்த நிலையில்தான் ரஷ்ய வான்பரப்பில் பயணிகள் விமானம் வீழ்த்தப்பட்டதில் 38 பேர் கொல்லப்பட்டதற்காக அண்டிய நாடான azerbaijan அதிபரிடம் ரஷ்ய அதிபர் vladimir putin மன்னிப்பு கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு russia தான் பொறுப்பா என்பது குறித்து அவர் எதுவும் கூறவில்லை. கிறிஸ்துமஸ் தினத்தன்று நேரிட்ட விமான விபத்து குறித்த தனது முதல் கருத்தை அவர் வெளியிட்டார். ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகள் உக்ரைனிய ட்ரோன் ஆபத்துக்களை அகற்றுவதில் முனைப்பாக இருந்தபோது இந்த சோக சம்பவம் நிகழ்ந்ததாக putin கூறினார். azerbaijan அதிபர் இல்ஹாம் அலியேவுடன் putin தொலைபேசியில் பேசியதாக ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் சனிக்கிழமை ஒரு அறிக்கையை வெளியிட்டது. putin தெரிவித்ததாக ரஷ்ய அதிபர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிபர் vladimir putin ரஷ்ய வான்வெளியில் நடந்த சோகமான சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் அவர் வேண்டிக் கொண்டுள்ளார் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு முதன்முறையாக கஜகஸ்தான் விமான விபத்து குறித்து பேசியுள்ள vladimir putin, russia தான் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளவில்லை. azerbaijan airlines விமான விபத்திற்கு russia காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகம் தெரிவித்துள்ள அமெரிக்கா அதற்கான ஆரம்பகட்ட தடயங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி இதனை தெரிவித்துள்ளார். கிர்பி இது பற்றி கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. ஆனால் விபத்து தொடர்பான விசாரணைக்கு அமெரிக்கா உதவும் என்று செய்தியாளர்களிடம் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் கிர்பியை மேற்கோள் காட்டி அதிக அளவில் பகிரப்பட்ட விபத்துக்குள்ளான விமானத்தின் புகைப்படங்களை விட அதிகமான தடயங்களை அமெரிக்கா கைப்பற்றியுள்ளது என்று வாஷிங்டன் போஸ்ட் கூறியுள்ளது. விமானத்தின் GPS system electronic ஜாமிங்கால் சேதமடைந்ததாக azerbaijan நம்புவதாக விமான போக்குவரத்து நிபுணர்கள் கூறுகின்றனர். ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகளின் தாக்குதலால் அது சேதமடைந்ததாக அவர்கள் கருதுகின்றனர். azerbaijan russia மீது குற்றம் சாட்டவில்லை. ஆனால் அந்த நாட்டின் போக்குவரத்து அமைச்சர் ரஷாத் நபியேவ் கூறுகையில் விமானம் வெளிப்புற குறுக்கீட்டால் பாதிக்கப்பட்டதாக கூறியிருந்தார். விமானம் குரோஷனிக்கு மேலே பறந்தபோது 3 வெடிப்புகள் கேட்டதாக உயிருடன் திரும்பியவர்கள் சொன்னார்கள் என்று என்ன வகையான ஆயுதம் அல்லது ஏவுகணை பயன்படுத்தப்பட்டது என்பதை புலனாய்வாளர்கள் ஆராய்வார்கள் என்று நபியேவ் கூறியுள்ளார். மறுபுறம் காசாவில் Israel இனுடைய செயற்பாடுகள் நாளுக்கு நாள் அழிவை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அதன்படி வடக்கு காசாவில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் கடைசி மருத்துவமனைகளில் ஒன்றான கமால் அட்வான் மருத்துவமனையை Israel படையினர் வலுக்கட்டாயமாக மூடியதோடு அந்த மருத்துவமனையின் இயக்குநரை கைது செய்துள்ளனர். வடக்கு காசாவில் கமால் அட்வான் மருத்துவமனையில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு தாக்குதல் நடத்திய Israel படையினர் அங்கிருந்து மருத்துவ பணியாளர்கள், நோயாளிகள் மற்றும் பிறரை சுற்றி வளைத்தனர். கடுமையான குளிர் நிலவிய போதும் சோதனைக்காக அவர்களது ஆடைகளை களையுமாறு Israel ராணுவம் உத்தரவிட்டது. பின்னர் மருத்துவமனையின் இயக்குநர் கஷம் அபு சபியா உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானவர்களை ராணுவம் கைது செய்து அழைத்து சென்றது என்று காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த மருத்துவமனையை கமாஸ் அமைப்பினர் பயன்படுத்தி வருவதாக Israel ராணுவம் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசங்களில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளரான பிரான்செஸ்கா அல்பானிஸ் வடக்கு காசாவின் கடைசி மருத்துவ வசதியாக இருந்த கமால் அத்வான் மருத்துவமனையிலிருந்து ஊழியர்களையும் நோயாளிகளையும் இஸ்ரேலிய ராணுவம் கட்டாயமாக இடம் மாற்றம் செய்ததை கண்டித்துள்ளார். இனப்படுகொலைகளின் வரலாற்றில் இரண்டு பக்கங்களில் ஒன்றை Israel எழுதுகிறது. காசாவில் Israel made in the west இனப்படுகொலையை நடத்தி வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
இதற்கிடையில் காசாவில் இஸ்ரேலிய ராணுவ பிரசன்னம் தொடர்ந்து இருக்குமா என்று ஜெருசலேம் போஸ்ட் கேட்டபோது, எதிர்வரும் எதிர்காலத்தில் எங்கள் பாதுகாப்பை நாங்கள் மட்டுமே உறுதிப்படுத்த முடியும் என்பது எனது பணி அனுமானம் என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் சார் கூறியுள்ளார். இதன்படி காசாவில் பாதுகாப்பிற்கு திறம்பட உத்தரவாதம் அளிக்கும் திறன் கொண்டு ஒரு ராணுவ இருப்பு குறித்து சார் மறைமுகமாக கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Israel மீதான ஏவுகணை தாக்குதலுக்கு கவுதிகள் பொறுப்பேற்றுள்ளனர். நாகாஃப் அல்லது நகேவ் பாலைவனத்தில் உள்ள Israel இன் நேவாடிம் விமானப்படை தளத்தில் பாலஸ்தீனம் 2 ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியதாக ஏமன் கிளர்ச்சி குழு கூறியது. எறிகணை வெற்றிகரமாக அதன் இலக்கை தாக்கியதாக கவுதிகள் கூறியதுடன் காசாவில் உள்ள நமது சகோதரர்கள் மற்றும் எங்கள் நாட்டின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீதான Israel இன் படுகொலைக்கு பதிலடியாக இந்த தாக்குதல்கள் நடந்ததாக கூறினார். கடந்த மாதத்தில் மட்டும் கவுதிகள் 10 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் 9 ட்ரோன்களை Israel ஐ நோக்கி ஏவியுள்ளனர் என்று டைம்ஸ் ஆப் Israel தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் சனிக்கிழமை இரவு ஏவப்பட்ட ஏவுகணையை வெற்றிகரமாக இடைமறித்ததாக Israel இன் ராணுவம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட terminal high altitude area defence அமைப்பு மூலம் இந்த தடுப்பு நடவடிக்கை நிகழ்ந்ததாக கூறப்படுகின்றது. Israel பாதுகாப்பு படை தாட் பயன்படுத்தப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக உறுதியளிக்கவில்லை என்றாலும் இஸ்ரேலிய ஊடக வெளியீடுகளின் அறிக்கைகள் மற்றும் பரவலாக பகிரப்பட்ட சமூக ஊடக வீடியோக்கள் அதை வெளிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்காவால் Israel இல் அக்டோபரில் தாட் அமைப்பு நிறுவப்பட்டது. இவை இறுதிக்கட்டத்தில் ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது 870 முதல் 3000 கிலோமீட்டர் வரை அச்சுறுத்தல்களை கண்டறிந்து தடுத்து நிறுத்தும் திறன் கொண்டது. இறுதியாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறுவை சிகிச்சைக்காக இன்று மருத்துவமனைக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 75 வயதான இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குடலிறக்க அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். அதேவேளை முன்னதாக கடந்த ஆண்டு அவருக்கு பேஸ்மேக்கர் பொருத்துவதற்கான அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டது. புரோஸ்டேட் விரிவாக்கத்தின் விளைவாக அவருக்கு சிறுநீர் பாதை தொற்று இருப்பது சமீபத்தில் கண்டறியப்பட்ட நிலையில் இந்த நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு புரோஸ்டேட் அகற்றுவதற்கான அறுவை சிகிச்சை நடைபெற உள்ளது. 14 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் ஹமாஸ் Israel போருக்கு மத்தியில் இந்த அறுவை சிகிச்சை நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.